ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தலைப்பு பாருங்க. திதி சூனியத்தை பார்க்காம ஜோதிட பலன்கள் சொல்ல வேண்டாம். இதுதான் தலைப்பு. இந்த திதி சூனியத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பொதுவா திதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது முன்னோர்கள். அப்போ முன்னோர்களுக்கு வந்து நாம தர்ப்பணம் செய்வோம். இந்த விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜோதிடத்துல ஒரு பழமொழி உண்டு, திதியை புடிச்சா விதியை மாத்தலாம் அப்படின்னு. பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல திதி வந்து ஒண்ணு. பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய ஐந்து விஷயங்கள்ல திதி ரொம்ப முக்கியம். அப்போ திதி அப்படின்னு சொன்னாலே முன்னோர்கள் சம்பந்தப்பட்டது அப்படின்றதுனால உங்க முன்னோர்களுடைய நன்மை தீமைகள், அவர்கள் செய்த கர்மாக்கள் எந்த வீட்டுல இருக்கு அப்படின்றதான் இந்த திதி சூனியம் சொல்லும். மறுபடியும் சொல்றேங்க, உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கு எந்த வீட்டுல இருக்கு, எந்த கிரகம் மூலியமா அது செயல்படுது அப்படின்றது தான் திதி சூன்யமே. இதை நீங்க சரியா உணர்ந்தீங்கன்னா அந்த வீட்டை, அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தை, பாவத்தை நீங்க சரி செஞ்சிட முடியும். நம்ம முன்னோர்களுக்கு படையல் வைப்போம், பூஜை போடுவோம், அதோட விட்டுடுவோம். இறந்த திதிக்கு நாம திதி கொடுப்போம், அமாவாசைக்கு வணங்குவோம். மற்ற மதத்தவர்களும் கல்லறை பண்டிகை அப்படின்ற விஷயத்துல வணங்குறாங்க. அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி முன்னோர் வழிபாடு இருக்கவே செய்யுது. இது ஜோதிடத்துல ஜாதகத்துல எப்படி பார்த்து அதை எப்படி சரி செஞ்சுக்கலாம், அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலா கோயில் இருக்கா, அப்படி பாதிச்ச வீடு என்னென்ன பாதிப்பை கொடுக்கும், அதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்த மேலும் நம்ம விரிவா பார்க்கலாம். அதாவது திதி அப்படின்றது என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு முதல்ல தெரியணும். இப்ப போர்டுல தெரியுது பாருங்க. இந்த திதியை நாம சரியா பயன்படுத்தும் போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு திதிக்கும் எந்தெந்த ராசிகள் திதி சூனியம் அடைகிறது, அதாவது பாதிப்படைகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் திதி பிரதமை, இதுக்கு துலாம் மகரம் திதி சூனியம் அடையும். இரண்டாவது துவிதியை, தனுசு மீனம், இதுக்கு திதி சூனியம் அடையுது. மூணாவது திருதியை, சிம்மம் மகரம்.
நாலு சதுர்த்தி ரிஷபம் கும்பம், ஐந்து பஞ்சமி மிதுனம் கன்னி, ஆறு சஷ்டி மேஷம் சிம்மம், ஏழு சப்தமி கடகம் தனுசு, எட்டு அஷ்டமி மிதுனம் கன்னி, ஒன்பது நவமி சிம்மம் விருச்சகம், பத்து தசமி சிம்மம் விருச்சகம், பதினொன்னு ஏகாதசி தனுசு மீனம், பனிரெண்டு துவாதசி துலாம் மகரம், பதிமூணு திரியோதசி ரிஷபம் சிம்மம், பதினாலு சதுர்த்தசி நான்கு ராசி வரும் மிதுனம் கன்னி தனுசு மீனம். அதாவது குருவோட வீடும் புதனோட வீடும் திதி சூனியம் அடையும். இதுல அமாவாசை பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுக்கு திதி சூன்ய தோஷம் இல்லை அப்படின்னு இருக்கு. ஒரு சிலர் வந்து அதுக்கு உண்டு அப்படின்றாங்க. நடைமுறையில இல்லை அப்படின்றது தான் இங்க முக்கியம். இப்போ நீங்க பிறந்தது எந்த திதி, வளர்பிறை தேய்பிறை என்றது அதுக்கப்புறம் அதை எப்படி பார்க்கலாம், பலன் சொல்ற வகுப்புல அதை பார்ப்போம். இப்ப நீங்க பிறந்தது வளர்பிறையா இருந்தாலும் தேய்பிறையா இருந்தாலும், அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய திதியா இருந்தாலும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய திதியா இருந்தாலும் எந்தெந்த வீடுகள் திதி சூனியம் அடையுது அப்படின்றத பாருங்க. இப்போ நீங்க பஞ்சமி திதியில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா மிதுனம் கன்னி திதி சூனிய ராசிகள் அந்த இடங்கள் பாதிச்சிருக்கு. இது ஒரு ராசிக்கு ஒருத்தர் பிறந்த லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம முகூர்த்தம் குறிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தணும், ரொம்ப முக்கியம். ஆக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கினீங்க. உதாரணத்துக்கு மேஷம் திதி சூனியம் அடைஞ்சிருக்குது, மேஷ ராசி திதி சூனியம் அடைஞ்சிருக்குதுன்னா அதுவே லக்கணமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ லக்கணம் திதி சூன்யம் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் சஷ்டி திதியில பிறந்திருக்கிறாருன்னா மேஷம் வந்து திதி சூன்யம் அடையும். இப்போ லக்கணம் திதி சூன்யம் அடைஞ்சிச்சுன்னா லக்கணம் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு போராட்டமாக இருக்கும். லக்கணம் சார்ந்த விஷயங்கள் போராட்டமா இருக்கும். அதாவது தலையில பிரச்சனை. தலையில பிரச்சனைனா என்ன? தலைவலி இருக்கலாம், எனக்கு முடி கொட்டிடுச்சுன்ற கவலை இருக்கலாம், எனக்கு முகம் சரியில்லை அப்படின்ற கவலை இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கலாம், மனசு பாதிச்சுட்டே இருக்கலாம். இப்படி லக்கணம் சார்ந்த விஷயங்கள் இவருக்கு பாதிப்பை தரும். இப்போ லக்னாதிபதி, அதாவது மேஷ லக்கணத்துக்கு உண்டான அதிபதி செவ்வா மகரத்துல உச்சம் பெற்றிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு பத்துல அவர் உச்சம் அப்படின்றது நல்ல விஷயம். அப்போ லக்னாதிபதி தொழில் சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, தொழில் செய்யறாரு, அரசு உத்தியோகத்துக்கு போறாரு.
அதுல நல்ல நிலைமைக்கு வராரு, இதெல்லாம் ஓகே. ஆனா திதி சூன்யமா இருக்கக்கூடிய அவர் பத்துல போய் அமைஞ்சு உச்சம் பெற்றாலும் அங்கே தொழில்ல இவருக்கு போராட்டம் இருந்துகினே இருக்கும். அப்ப ஜாதக ரீதியா திக்பலம் இங்க என்ன ஆயிடுச்சுன்னா டம்மி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப தொழில்ல ஒரே போராட்டம், பிரச்சனை, சக ஊழியர்களோட பிரச்சனை, அங்க அதனால தலைவலி வந்துடும். அப்ப இவருக்கு எதனால தலைவலி வருது? தொழில் சார்ந்த விஷயங்களால் தலைவலி வருது. இந்த மேஷம் லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்துல நின்று இருப்பார். அந்த நட்சத்திரமும் எதன் வழியா தலைவலி வருது? தலைவலின்னு சொல்றது நீங்க உடல்ல வரக்கூடிய தலைவலி மட்டும் இல்ல, பிரச்சனைகளால் எனக்கு தலைவலி இவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிரச்சனைகளால் வரக்கூடிய தலைவலியும் நீங்க இதை கணக்குல எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தருக்கு மிதுன லக்கணம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மிதுன லக்கணம் அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா அவருக்கு சிம்மம் மகரம் திதி சூன்யமா இருக்கு. அவருக்கு சிம்மம் மகரம் திதி சூன்யமா இருக்கு, திரிதி திதின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு எந்தெந்த வயசுல ஒரு கஷ்டம் வரும், ஒரு இன்சிடென்ட் நடக்கும், பிரச்சனை வரும் அப்படின்றத நீங்க சொல்ல முடியும். இப்ப மிதுன லக்கணம் சிம்மம் மகரம் திதி சூன்யம் அப்படின்னு சொன்னா அவருக்கு மூணு வயது நடக்கும் பொழுது, எட்டு வயது நடக்கும்போது, பாய்ந்து அதாவது பதினஞ்சு வயது நடக்கும்போது, இருபது வயது நடக்கும்போது, அதாவது மூணு எட்டு பதினஞ்சு இருபது இந்த வயசுல முக்கியமான சம்பவங்கள் அவருக்கு நடக்கும். முக்கியமான சம்பவங்கள் நடக்கும். இது அப்படியே நீங்க இன்னும் கூடுதலா எடுத்துக்கிட்டே போகலாம். அடுத்து இப்படி சிம்மம் மகரம் மிதுன லக்கணத்துக்கு பாதிப்பு அடைஞ்சுன்னா அவங்களுக்கு கடுமையான புத்திர தோஷம் இருக்குது. இந்த புத்திர தோஷத்தினால அவங்களுக்கு மன உளைச்சல் ஆளாகுது. மன வாழ்க்கை சரியில்லாதனால அவங்க மன உளைச்சல் ஆளாகுது. ஸோ இப்படி திதி சூனியத்தை ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நாம தெளிவா விரிவா படிக்க போறோம். இது சார்ந்த வகுப்பு நடைபெற இருக்கிறது. கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கீழே whatsapp number இருக்கும், whatsappல மெசேஜ் பண்ணுங்க. இந்த வகுப்புல கலந்து உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம் படிக்கிறவங்களும் இதை கத்துக்கினா நீங்க பலன் சொல்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஒருத்தருக்கு பிரச்சனை எங்க இருக்கு, அது எப்படி சரி பண்ணலாம், அந்த பிரச்சனை எந்த காலகட்டத்துல வரும், அந்த காலகட்டத்துல செய்யலாமா இல்ல அதுக்கு முன்னாடி செய்யலாமா, எதை விட்டு கொடுக்கணும் எதை விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை அத்தனையும் இந்த த திதி சூன்யத்தில் நாம தெரிஞ்சுக்கலாம். படிக்கணும் விருப்பம் உள்ளவங்க கீழே whatsapp number இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன்.